வழி நினதடி தொழுதவர் உதைத்தவர் விதைத்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தபடி உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நான் பாடத்தான் வேண்டும். தாயே தமிழே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும் நமக்குள் எத்தனை இணக்கம் அடடா, அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். பெருமையோடு அமர்ந்திருக்கக்கூடிய பேரறிவாளர் தமிழ் செம்மல் பட்டிமன்றத்தினுடைய நடுவர் ஐயா பா சிவராஜ் அவர்கள் ஐயா அவர்களை முதற்கல் வணங்கி, என் அணியில் பேசி முடித்த திரு பாலாஜி அவர்களுக்கும் என் எதிரே பேசி என் எதிரணியில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களுக்கும் இந்த பட்டிமன்றத்தினுடைய பேச்சை கேட்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கத்தை மீண்டும் சொல்லுவதிலே என் நான் பெருமை கொள்கிறேன்.
பரதநாட்டிய குழுவினருக்கு வணக்கம் சொல்லிடுங்க.
புதியதாக வந்திருக்கக்கூடிய பரதநாட்டிய குழுவினருக்கும் அவர்களை வருக வருக நெஞ்சார்ந்து நான் வரவேற்று மகிழ்கிறேன். ஐயா அவர்களே, நடுவர் அவர்களே, ஆன்மீகத்தை பெரிதும் போற்றியவர்கள் ஆண்களா பெண்களா என்ற தலைப்பு. இந்த தலைப்பை நான் பார்த்து படித்த உடனே ஆண்கள் தான் என்று முடிவு செய்து விட்டேன். அதுதான் நியாயமானதும் கூட. ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம், அந்த ஓட்டப்பந்தயத்தில் முதலாவதாக யார் வருகிறாரோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள்.
ம்
ஒரு போட்டி நடக்கிறது, அந்த போட்டியிலே முதலாவதாக யார் வருகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று சொன்னால், இந்த தலைப்பில் கூட ஆன்மீகத்தை பெரிதும் போற்றுபவர்கள் ஆண்களா பெண்களா என்றால் முதலாவதாக ஆண்கள் தான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆண்கள் தான் இதில் வெற்றியாளர்கள் என்பதை நடுவர் அவர்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ம்
நடுவர் அவர்களே, இந்தியாவில் மிக அதிகமான கோயில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு கோயில் இருக்கிறது. அந்த நூற்று அந்த அந்த எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோவில்களும் குருக்களாகவும் பூசாரிகளாகவும் இருந்து கடவுளை தரிசிப்பது யார் என்று சொன்னால் அங்கே ஆண்கள் மட்டும்தான்.
சபாஷ்.
ஏதோ ஒரு சில இடத்தில் மட்டும்தான் பெண்கள் இருக்கிறார்கள். இதிலிருந்தே தெரிகிறது கடவுளுக்கும் ஆண் கடவுளுக்கும் ஆணுக்கும் ஒரு சொந்தம் இருக்கிறது,
என்ன உமா, நல்லா கேட்டுக்கணுங்களா?
கடவுளுக்கும் ஆணுக்கும் ஒரு பந்தம் இருக்கிறது. என்ன ஒற்றுமை இருக்கு தெரியுமா நடுவர் அவர்களே? ஆணும் கருப்பு கடவுளும் கருப்பு, ஆனால் இரண்டுமே நெருப்பு, யாரும் சீக்கிரம் நெருங்கிவிட முடியாது. ஏன் தெரியுமா? சின்ன வயசுல என்ன கரியன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போது புரியவில்லை, பொருள் புரியவில்லை நடுவர் அவர்களே. கரியன் என்றால் கரி என்றால் யானை, அன் என்றால் ஆண்மகனுக்கே உரிய சொல். ஆக கரியன் என்றால் ஏனை அழகுடையவன். நடுவர்களே, உங்களையும் சேர்த்துதான் நான் இதை சொல்ல விரும்புகிறேன். இதற்கு முன்பாக சித்ரா பேசினாங்க. சித்ராவினுடைய பேச்சு குயில் மாறி இருக்கும், கேட்டுட்டே இருக்கலாம்னு தோணும். இந்த சித்ராவின் குரல் எப்படா முடிப்பாங்கன்னு தோணுச்சு, அப்படி இருந்தது.
அப்படியா? ஓ,
அதாவது அவங்க சொல்றாங்க, காலையில சுக்கிரபாதத்தோட தான் எழுப்புறாங்களாம்.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரெல்லாம் அந்த மாதிரிலாம் உங்களுடைய பிள்ளைகளையும் புருஷமார்களையும் எழுப்புறாங்க, யாராச்சும் ஒரு ஆள் கை துப்பு, ஓ எந்திரியா மேல, டைம் ஆச்சு, எந்திரி மேல, போய் தண்ணி குடி, போய் பிள்ளைகளை பாரு, அதை இதை சொல்லி காலையில டென்ஷன் ஆரம்பிச்சாங்கன்னா வேலைக்கு போயும் அந்த ஆள் அதே டென்ஷன்ல இருப்பான். இப்படி எழுப்பக்கூடியவங்க சுக்கரபாதத்தோட எழுப்புறாங்கன்னு சொன்னா இது நியாயமா நடுவர்களே? இது அவங்களுக்கே தகுமா? இப்படி ஒரு ஓசை, இந்த மாதிரி ஓசையை கேட்கறதுக்கு எனக்கு ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருது. எவண்டி உன்னை பெத்தான் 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 கையில கிடைச்சா செத்தான், அந்த மாதிரி ஒரு பாடல் தான் நடுவர்களை ஞாபகத்திற்கு வருகிறது. இப்ப எல்லாம் பெண் சிங்கங்கள் வேட்டையாடுகிறதா, நான் ஒத்துக்கிறேன், அதுல எந்த மாற்றம் இல்லை. திருமணத்திற்கு முன்பு எல்லா ஆணும் ஆண் சிங்கமாக தான் இருந்தான். திருமணத்திற்கு பிறகு எல்லாம் அசிங்கமாக அவன் பெண் சிங்கத்தோடு சேர்ந்து மாறிவிட்டான் நடுவர் அவர்களே. அப்படிதான் இங்க இருக்கின்றது. நடுவர் அவர்களே, அருமையான ஒரு செய்தியை நான் சொல்லிவிட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் பூசலார் நாயனார், அவர் சிவபெருமான் மீது அதிக பக்தி கொண்டவர். ஒரு கோயிலை கட்ட வேண்டும் நினைத்தார். அன்றைய காலத்தில் கோயிலை கட்ட வேண்டும் என்றால் பெரிய பெரிய செல்வந்தர்களாலும் அரசர்களால் எல்லாம் மட்டும்தான் முடியும். ஆனால் இவரோ ஒரு வறுமையில் ஏழையில ஏழையாக இருக்கக்கூடியவர். இவர் எப்படி கட்டினார்? அவரால் அந்த பொருளாதாரம் இல்லை. அதனால் தன் உடலை ஆலயமாக வைத்து உள்ளத்திலே கோயில் கட்டிய பெருமை ஆண்களுக்கு உண்டு என்றால் எப்போதும் இன்றும் என்றும் ஆண்கள் தான் ஆன்மீகத்தை வளர்ப்பார்கள், வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். அதாவது ஆண் அதாவது ஆன்மீகம் என்பது கடவுளுக்கு நேரடியாக போய் எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்களையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்தாலே போதும், நேரடியாக அது கடவுளுக்கே செய்தமாறு என்று சொன்னானே தாயும் ஆனவன், தாயும் அவனே ஆனவனும் அவனே, அதனால் அவன் தாயுமானவனாக மாறுகிறான். வள்ளலார் அவர்கள் அருமையான ஒரு பாடலை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களமாக வேண்டும். பெருமை பெறும் எனது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும், நின் கருணை வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்று வள்ளலார் சொன்னார் என்றால் அப்பொழுதே சொல்லியிருக்கிறார், பெண்ணாசையை மறந்தால் தான் ஆன்மீகத்தை வளர்த்தெடுக்க முடியும் என்றால் இன்றைக்கும் பெண்ணாசையை மறப்பவர்கள் தான் ஆன்மீகத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நடுவர்களே, இப்போது ஒரே ஒரு செய்தி நான் சொல்றேன். நான் அங்கிருந்து கார்ல வந்தோம், என்னை வரவேற்றது ஒரு ஆண், என்னை வரவேற்றது ஒரு ஆண்.
ஓ ரமேஷ்
போகன் அவர்களும் வில்வநாதன் அவர்களும் என்னை வரவேற்றார்கள். இந்த கோயிலை சுற்றி காண்பித்தார்கள், அழகான ஒரு தரிசனத்தை கொடுத்தார்கள். ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கு உறுதுணையாக மட்டுமில்லாமல் ஆன்மீகத்தையும் ஆன்மீகத்தையும் அனைவருக்கும் பறைச்சாற்றுகின்ற வகையில் என்னையும் அழைத்து அந்த கடவுளை தரிசித்தது ஒரு ஆண் தான்.
என்றைக்கும் ஆன்மீகத்தை பெரிதும் போற்றுபவர்கள் ஆண்களே, ஆண்களே, ஆண்களே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்க?